ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான நூக்கல் சாம்பாருங்க. இது ரொம்பவே சூப்பராக இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்தோட இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா நூக்கல் சாம்பார் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நூக்கல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ நூக்கல் எடுத்து மேலே இருக்க தோலாக பார்த்தீங்கன்னா சீவி எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தோல் சீவாமல் வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நூக்கல் சாம்பார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி. இப்போ பார்த்தீங்கன்னா நூக்கல் சீசனுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் நிறையவே வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தேன் சாம்பாருக்காக. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் வாங்கும்போது சின்னதாக நம்ம கேட்டு வாங்கிட்டோம்னா நல்லா பிஞ்சாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே நரம்பு மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம தோல் சீவிட்டு இதையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நம்ம இப்போ மொத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நூக்கில் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு நூக்கல் வெந்துடும். நூக்கல் சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா நான் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் பார்த்தீங்கன்னா ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கடாயை வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எண்ணெயில் இப்போ நல்லா வதங்கிக்கட்டும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தக்காளி பழம் வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளியும் வதங்கிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் பெரிய சைஸில் எடுத்திருந்தேன். அது 1/4 கிலோ நூக்கலுக்கு ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் போதும், சாம்பாருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூக்கல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஆயில்லையே நூக்கில் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி நம்ம சாம்பார் செய்யும்போது சாம்பார் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நூக்கல் வதங்கிக்கட்டும். இப்போ நூக்கலும் எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். சாம்பார் பொடி 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்புலையே மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கணும். இது போல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம்.
பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. ஒரு முக்கால் பதம் மட்டும்தான் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். சாம்பாருக்கு எப்பவுமே பருப்பு கொலைய வெந்துடக்கூடாது. இப்போ பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சாம்பார் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சுலாம். நல்லா அந்த நூக்கல்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடணும். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்தது பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா நூக்கல் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இந்த டயத்தில் புளிக்கரைசலை நம்ம சேர்த்துலாம். ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்கரைசல் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இப்போ நல்லா ஒரு கொதி வந்துக்கட்டும். இப்போங்க புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த டயத்தில் தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கரண்டி வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ இதில் உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சாம்பாரோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே மல்லித்தழையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நூக்கல் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.